அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, ஸ்ரீலங்கா Thowheedh ஜமாத் மட்டக்களப்பு மாவட்டம் சார்பாக நடத்தப்படுகிற மெண்டிசன் கம்பெனி மதுபான ஆலை நிர்மாண பணிகளுக்கு எதிரான இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திலே கொளுத்தும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் நாமெல்லாம் கலந்து கொண்டிருக்கிறோம். இந்த முக்கியமான சந்தர்ப்பத்திலே இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய முக்கியத்துவம், இந்த ஆர்ப்பாட்டம் ஏன் நடத்தப்படுகிறது என்பதை முக்கியமாக மிகவும் சுருக்கமாக நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். மெண்டிசன் கம்பெனி மதுபான ஆலைக்கு எதிராக இந்த ஆர்ப்பாட்டத்தை நாம் நடத்தி வருகிறோம். இந்த ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கான முக்கியமான காரணம் என்னவென்றால், நாம் வாழுகிற இந்த இலங்கை நாட்டிலே, இலங்கை நாட்டினுடைய பொருளாதாரம், கல்வி, அபிவிருத்தி என்று அனைத்து பகுதிகளிலும் இந்த நாடு பல்வேறுபட்ட வீழ்ச்சிகளை கண்ட ஒரு நாடாக காணப்படுகிறது. இது போன்ற சந்தர்ப்பத்திலே இந்த நாட்டினுடைய அபிவிருத்தியில் மாற்றம் கொண்டு வருவோம், மக்களுக்கு மத்தியிலே சகவாழ்வை உண்டாக்குவோம், சமாதானத்தை நிறைவேற்றுவோம், நல்லாட்சியை உண்டாக்குவோம் என்று கூறி கடந்த 2 வருடங்களுக்கு முன்பதாக இப்போது இந்த நாட்டை ஆட்சி செய்யக்கூடிய குட் கவர்மெண்ட் நல்லாட்சி அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தது. இந்த நல்லாட்சி அரசு ஆட்சிக்கு வருகிற நேரத்தில் இந்த நாட்டு மக்களுக்கு முன்வைத்த வாக்குறுதிகள் மிக முக்கியமான ஒரு வாக்குறுதி என்ன தெரியுமா? இலங்கையை போதையற்ற நாடாக மாற்றுவோம், இலங்கையை எந்தவித போதை பழக்கமும் இல்லாத மக்கள் வாழக்கூடிய ஒரு சிறந்த தேசமாக மாற்றுவதே எனது இலக்கு என்று சொல்லி நம்முடைய ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன அவர்கள் மக்களுக்கு மத்தியிலே முழங்கினார். பிரதமர் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வாக்குறுதி அளித்தார். இப்படி வாக்குறுதி அளித்து பேசப்பட்டு மக்களுக்கு மத்தியிலே பிரச்சாரம் செய்யப்பட்டு இந்த ஆட்சி அமைக்கப்பட்டது.
அப்ப ஆட்சி அமைக்கப்படுற நேரத்தில் கொடுக்கப்பட்ட முக்கியமான வாக்குறுதி என்ன? போதையற்ற நாட்டை உண்டாக்குவோம் என்ற வாக்குறுதியை தந்தார்கள். அதே மாதிரி கடந்த 3ஆம் மாதம் மார்ச் மாதம் ஜனாதிபதி அவர்கள் இதே மாவட்டத்தில் ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். அந்த நிகழ்ச்சியினுடைய கருப்பொருள் என்ன? 3000க்கு மேற்பட்ட இளைஞர்கள் பங்கு கொண்ட அந்த நிகழ்ச்சியின் கருப்பொருள் போதையற்ற கிழக்கு. போதையற்ற கிழக்கு என்ற பெயர்ல ஒரு நிகழ்ச்சியில கலந்து கொண்டு கிழக்கு மாகாணத்தை போதையற்ற ஒரு மாகாணமாக நாங்கள் மாற்றப் போகிறோம் என்று சொல்லி ஜனாதிபதி அந்த பேரணியில் கலந்து கொள்ளுகிறார். ஜனாதிபதி தேர்தலில் நாட்டிலேயே போதை இருக்கக்கூடாது என்கிறார். இதே நேரத்தில் 2 மாசத்துக்கு முன்பதாக கிழக்கு மாகாணத்தை போதையற்ற மாகாணமாக மாற்றப் போகிறேன் என்கிறார். திடீர்னு அந்த பேரணி நடைபெற்று ஒரு மாசம் கூட தாண்டல ஜனாதிபதி என்ன கையெழுத்து போடுறாரு? மெண்டிசன் கம்பெனியினுடைய சாராய ஆலை நிர்மாண பணிக்கு மத்திய அரசே நேரடியாக அனுமதி கொடுக்கிறது. சம்பந்தப்பட்ட பிரதேச சபையின் அனுமதி பெறப்படவில்லை, கிழக்கு மாகாண சபை அனுமதி கொடுக்கவில்லை. அப்ப எந்த ஒரு அனுமதியும் இல்லாம நேரடியாக மத்திய அரசினுடைய இன்வால்மெண்ட்ல அனுமதியை கொடுக்கிறார்கள். நான் என்ன கேட்கிறேன்னு கேட்டா, தேர்தல் பிரச்சாரத்துல என்ன சொன்னீங்க? போதையற்ற நாடே நீங்க, அதுக்கப்புறம் போதையற்ற கிழக்கு நீங்க. இப்ப அதே கிழக்கு மாகாணத்துல இப்படி ஒரு சாராய ஃபேக்டரியை உண்டாக்கலாமா? ஒரு மாவட்டத்துல எத்தனை சாராய கடை இருக்கணும்னு ஒரு வரைமுறை இருக்குது. கூடினது 20 சாராய கடைகளை ஒரு மாவட்டத்தில் வச்சுக்கலாம் என்று சொல்லி அரசாங்கத்தினுடைய சட்டம் சொல்லுது. ஆனா இந்த மாவட்டத்தில் ஆல்ரெடி 58 சாராய கடை இருக்குது. எத்தனை சாராய கடைக்கு அனுமதியா? இருந்தா 20க்குள்ள வச்சுக்க. ஆனா இப்பவே எத்தனை இருக்குது? 58 இருக்குது, டபுள் மடங்கு இருக்குது. 58 சாராய கடை இருக்கிறது போதாதுன்னு கடை மட்டும் போதுமா, இந்த கம்பெனியை வச்சுக்க என்று சொல்லி மெண்டிசன் கம்பெனி 450 கோடி முதலீட்டுல ஒரு சாராய ஃபேக்டரியை உண்டாக்குறாங்க. இது ஊவாவுல உண்டாக்குவதற்காக பிளான் பண்ணப்பட்டது. பிறகு என்ன செஞ்சாங்கன்னு கேட்டா மட்டக்களப்புக்கு கொண்டு வந்தாங்க, கொண்டு வந்து உண்டாக்கி இருக்கிறார்கள். நான் என்ன கேட்கிறேன்னு கேட்டா, இந்த அரசாங்கமும் இந்த நாட்டு மக்கள் இந்த அரசாங்கத்தை நம்பி வாக்களித்தார்கள். இந்த மக்களுக்கு அரசு செய்கிற பிரதி உபகாரம் இதுதானா? ஒரு வருஷத்துக்கு இலங்கையில மட்டும் சாராய குடியால 7000க்கு மேற்பட்டவன் செத்து மடிஞ்சுக்கிட்டு இருக்கிறான். இந்த நாட்டில அதிகமா சாராயம் குடிக்கிற மக்கள் வாழுகிற பகுதியாக முதலிடத்தில் இருப்பது நுவரெலிய, இரண்டாவது இடத்துல இருக்கிறது ஜப்னா யாழ்ப்பாணம், மூன்றாவது இடத்துல மட்டக்களப்பு காணப்படுகிறது.
மூன்றாவது இடத்துல இருக்கிற மட்டக்களப்புல ஒரு மாசத்துக்கு சாராய பிசினஸ் எவ்வளவு தெரியுமா? 41 கோடி. ஒரு வாரம் 2 ரூபாய் இல்லைங்க, 1 லட்சம் 2 லட்சம் இல்ல, வெறுமனே 2 கோடி இல்ல, 3 கோடி இல்ல, 41 கோடி மட்டக்களப்பு மாவட்டத்தில் மட்டுமே சாராய பிசினஸ் நடக்குது. ஒரு மாவட்டத்தில் 41 கோடி, சராசரியா 41 கோடியே இருக்கிற எல்லா மாவட்டத்துக்கும் பிரிச்சு போட்டு பாருங்க. ஒரு மாசத்துக்கு இலங்கையினுடைய வருமானம் எவ்வளவு? இதெல்லாம் யாரால தெரியுமா? ஒரு நாடு, ஒரு நாட்டில் இருக்கிற மக்களை தூய்மையானவர்களாக, குடிபோதை அற்றவர்களாக, சிந்தனை தெளிவுள்ளவர்களாக வைத்துக் கொண்டிருப்பதுதான் ஜனாதிபதியின் அரசாங்கத்தின் அமைச்சரவையின் அரசாங்கத்தினுடைய பொறுப்பு. நம்ம நாட்டு அரசாங்கம் என்ன செய்ய தெரியுமா? இருக்கிறவன் பூரா குடிகாரன் ஆயிரு. நான் என்ன கேட்கிறேன்னு கேட்டா, இருக்கிற சாராய கம்பெனி போதாதுன்னு மட்டக்களப்புக்குள்ள மெண்டிசன் கம்பெனி சாராய கம்பெனியை கொண்டு வர்றீங்களே, இந்த மட்டக்களப்புக்குள்ள ஏன் 4500 450 கோடியில ஒரு சாராய லிக்கர் ஃபேக்டரியை கொண்டு வருவதை விட அந்த 450 பிரி 50-50 கோடியா போடு, ஒரு 10-15 இடத்துல ஒரு 7-8 பல்கலைக்கழகங்களை உருவாக்க வேண்டியதுதானே, இந்த மக்களுக்கு கல்வியை கொடுக்க வேண்டியதானே, இந்த மக்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுக்க வேண்டியதானே. கேட்டா என்னன்னா, ஏன் தெரியுமா சாராய ஃபேக்டரி உண்டாக்குறோம்? தத்துவம் வேறு. என்ன தத்துவம்? இந்த சாராய ஃபேக்டரியால இந்த மாவட்டத்தில் இருக்கிற 250 பேருக்கு வேலை கிடைக்குமா? எத்தனை பேருக்கு? இந்த மாவட்டத்தில் 300 ஆம்பளை தானே இருக்காங்க, அதுல 250 பேருக்கு வேலை வந்துருவான். எப்படி என்னமோ மாவட்டத்தில் இருக்கிற முக்காவாசி பேருக்கு வேலை வர போற மாதிரி. அது நீ வேலை தர்றது கொலம்போ யூனிவர்சிட்டியா வேலை தர போற? தாரதி இத்து போன சாராய ஃபேக்டரியில அதுல வேற 250 பேருக்கு சாராய ஃபேக்டரியில வேலை வாய்ப்பான். வேலை வாய்ப்பு கொடுப்பதுதான் அரசினுடைய தேவை என்றிருந்தால் ஏன் 450 கோடி சாராய ஃபேக்டரி திறக்க வேண்டும்? அதை விட்டுவிட்டு இதே மாவட்டத்தில் வாழைச்சேனையில காகித ஆலை நீங்கள் நவீன மயப்படுத்தலாம், அதனூடாக இந்த மக்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுக்கலாம், பல்கலைக்கழகங்களை அபிவிருத்தி செய்யலாம், பாடசாலைகளை அபிவிருத்தி செய்யலாம், பாதைகள் போடலாம், இதெல்லாம் செய்யலாமா இல்லையா? இதை விட்டுவிட்டு சாராய கடையை சாராய ஃபேக்டரியை உண்டாக்குறான். இதை எதிர்த்தா அதுக்கு எப்படியாவது சமாளிக்கிறதுக்கு என்ன செய்யறான் தெரியுமா? ஆக்களை சந்திச்சு சந்திச்சு செட்டில்மெண்ட் பண்ண பாக்குறாங்க. யோகேஸ்வரன் சொன்னாரா இல்லையா?
யோகேஸ்வரன், பாராளுமன்ற உறுப்பினர் யோகேஸ்வரன் என்ன சொன்னார்? சாரா ஃபேக்டரியை உண்டாக்குறாங்க, இதை நான் எதிர்த்துக்கிட்டு இருக்கிறேன், எதிர்க்கிற என்ன சமாளிச்சு செட்டில் பண்ண பாக்குறாங்க. பாராளுமன்ற உறுப்பினரே செட்டில் பண்ண பார்த்து எப்படியாவது சாரா ஃபேக்டரியை கொண்டு வந்துடணும். சிந்திச்சு பாருங்க, இந்த நாட்டிலே ஏற்கனவே கல்வித்துறையில் இந்த நாட்டின் நிலை என்ன, உலக மட்டத்தில் இந்த நாட்டினுடைய அபிவிருத்தி என்ன, உலக மட்டத்தில் இந்த நாட்டினுடைய வளர்ச்சி வீதம் என்ன, வளர்ச்சி வீதத்தில் பின்தங்கி இருக்கக்கூடிய ஒரு நாட்டிலே இப்படி ஒரு சாராய ஃபேக்டரியை கொண்டு வந்து, அதுவும் சாராயத்துக்கு அறவே சம்பந்தம் இல்லாத சிறுபான்மை மக்கள் வாழக்கூடிய மட்டக்களப்பு மாவட்டத்தில் இதை அமைப்பதை Thowheedh ஜமாத் மட்டுமல்ல, இந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிரஜையும் ஏற்றுக்கொள்ள மாட்டான், ஏற்றுக்கொள்ள முடியாது. கண்டிக்கப்படக்கூடிய காரியம் இது. இன்னும் சொல்ல போனால் நம்ம நாட்டு ஜனாதிபதி எவ்வளவு பெரிய நடிப்பு இது, எவ்வளவு பெரிய ஆக்டர் தெரியுமா? ஒரு மாசத்துக்கு முன்னாடி போதையற்ற கிழக்கு, ஒரு மாசம் போகலங்க, குடிகாரன் பேச்சு விடிஞ்சா போச்சு, நல்லாட்சியில பேச்சு சொல்லி முடிய போச்சு. போதையற்ற கிழக்கு பேரணி நடத்துறாரு. அடுத்த மாசம் என்னன்னு சொன்னா மட்டக்களப்பு மாவட்டத்தில் சாரா ஃபேக்டரிக்கு அனுமதி கொடுக்கப்படுகிறது. எப்படி உங்களால் செய்ய முடியுது? இதுக்கு எப்படி அனுமதி கொடுக்க முடியுது? இதை எதிர்த்து பேச வேண்டிய பாராளுமன்ற உறுப்பினர்கள், அரசியல்வாதிகள் பல பேர் மௌனம் காக்கிறார்கள், இதற்கு உடந்தையாக இருக்கிறார்கள். குறிப்பாக முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர்களே வாய் திறக்காமல் இருக்கிறார்கள். இது வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டிய காரியம். ஏன் தெரியுமா? சாராய ஃபேக்டரி உண்டாக்கப்படுது. கிழக்கு முதல்வர் சொல்றாரு, கிழக்கு மாகாணத்தில் அனுமதி எடுக்கல, அனுமதி எடுக்கல, இதுக்கு எதிராக நீங்க என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? சம்பந்தப்பட்ட பிராதேசிய சபாவில் அனுமதி எடுக்கல. சாதாரணமா ஒரு ஏழை ஒரு ஊர்ல இருக்கிறவன், சாதாரண ஏரியாவில் இருக்கிறவன் ஒரு பில்டிங் கட்டினா அனுமதி எடுக்கலன்னா புல்டோசரை கொண்டு வந்து உடைச்சு வீசுறியா இல்லையா? தட்டி நொறுக்குறியா இல்லையா? ஒரு ஏழை ஒரு கடைக்காரன் கடைக்கு முன்னாடி ஒரு தாப்பைய போட்டான்னா அடிச்சு நொறுக்கிறதுக்கு எங்கிருந்தோ புல்டோசரை கொண்டு வாரியல்ல. ஆனா அர்ஜுன் அல்விஸ் சாராய ஃபேக்டரி கட்டுறாரா? இத எங்களிடத்தில் அனுமதி வாங்கவில்லை, நாங்களும் என்ன செய்ய? ஏன் தெரியுமா? இந்த அர்ஜுன் அல்விஸ் யாரு? அர்ஜுன் மகேந்திரனுடைய மருமகன். அர்ஜுன் மகேந்திரன் யார் தெரியுமா? இலங்கையினுடைய பாராளுமன்றம் கோப் கமிட்டி என்ற ஒரு கமிட்டியை உருவாக்கியது. ஊழல்களை விசாரிப்பதற்காக உண்டாக்கப்பட்ட சங்கம். அந்த கமிட்டியில அர்ஜுன் மகேந்திரனை என்ன செய்தார்கள்? கோப் கமிட்டி சார்பாக இவர் ஊழல் செய்திருக்கிறார் மத்திய வங்கியிலே என்று குற்றம் சாட்டி இருக்கிறார்கள். நாட்டுக்கு 250 கோடிக்கு மேல நஷ்டத்தை உண்டாக்கிய ஒருவருடைய மருமகனுக்கு எந்த ஒரு எதிர்ப்பும் இல்லாம சாராய ஆலையை திறப்பதற்கு அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதை கொடுத்தது மட்டுமில்லைங்க, இதுக்கு சில அரசியல்வாதிகள் சொல்கிற பதில் என்ன தெரியுமா? இந்த அரசாங்கம் நோம்பு கிட்ட வாங்குதுல்ல, நோம்பு கிட்ட வாங்கும்போது பேரிச்சம்பழத்துக்கு வரிய கூட்டி இருக்கிறான் தெரியுமே. பேரிச்சம்பளத்துக்கு நோம்பு கிட்ட வாங்குது. நிறைய பேரிச்சம்பழத்தை முஸ்லீம்கள் தான் பயன்படுத்துவார்கள். பேரிச்சம்பழத்துக்கு வரிய கூட்டி இருக்குது. ஒரு அரசியல்வாதி சொல்றான் பாருங்கள், அதுக்கு ஒரு பதில. ஏன் அரசாங்கம் பேரிச்சம்பழத்துக்கு வரி கூட்டி இருக்கிறது தெரியுமா? விளக்கம். வால் பிடிக்கிறதுக்கு அளவே இல்லாம வாழ்ற நுனியிலையாவது தொங்க பாக்குறாங்க. எப்படி சொல்றாரு? இந்த பேரிச்சம்பழத்தை எடுத்து கசிப்பு தயாரிக்கிறாங்க, சாராயம் தயாரிக்கிறாங்களா. அதனால அரசாங்கத்துக்கு சாராயம் தயாரிப்பதை நிறுத்த வேண்டிய கடமை இருக்குதான். அதனால நாங்க பேரிச்சம்பழத்துக்கு வரிய கூட்டுறோம். உண்மையிலேயே சாராய ஃபேக்டரிய சாராயத்தை தடுப்பதுதான் உங்கள் தேவை என்றால் அதற்கு பேரிச்சம்பழத்துக்கு தான் வரி கூட்டுவீர்களா? மெண்டிசன் கம்பெனியை தடை செய்வீர்களா? மெண்டிசன் கம்பெனியை தடை செய்ய துப்பில்ல, அதை தட்டி கேட்க ஒருவனுக்கும் பதில் இல்ல. ஆனா விளக்கம் எப்படி? பேரிச்சம்பழத்துக்கு விலை கூட்டினா தப்பா நினைக்காதீங்க, அதை வச்சு கசிப்பு தயாரிச்சிருவாங்க, அதனாலதான் பேரிச்சம்பழத்துக்கு விலை கூட்டினாங்க. இதான் பதிலா? இதற்கு எதிராக முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர்கள் கிளர்ந்தெழ வேண்டும். இதற்கு எதிராக பாராளுமன்றத்தில் குரல் கொடுக்க வேண்டும். பாராளுமன்றத்தில் இதற்கு எதிராக பேச வேண்டும். மட்டக்களப்பு மாவட்டத்தில் சாராய ஆலை அமைக்கப்படுவதை ஒரு மனிதன் கூட ஆதரிக்க கூடாது, ஆதரிக்க மாட்டோம். Tamil, முஸ்லிம், சிங்கள, கிறிஸ்டியானி அத்தனை மக்களும் சேர்ந்து இந்த சாராய ஆலையை எதிர்க்கிறோம். இன்னைக்கு கூட பாத்தீங்களா இல்லையா? இன்னைக்கு நம்ம ஊருக்குள்ள ரெண்டு ஆர்ப்பாட்டம், ரெண்டு ஆர்ப்பாட்டமும் ஒரே கோரிக்கை தான். ஒரே கோரிக்கையில ரெண்டு ஆர்ப்பாட்டம் நடத்துறோம். அரசாங்கம் பார்த்துக் கொள்ள வேண்டும். எவ்வளவு மக்கள் வெறுத்து போயிருக்கிறார்கள். மக்கள் இத்தனை பேர் இந்த சாராய ஆலைக்கு எதிராக திரண்டு இருக்கிறார்கள். இவ்வளவு பேருடைய எதிர்ப்பை மீறி இந்த அரசு மீண்டும் ஒரு முறை இந்த ஆலைக்கு அனுமதி கொடுத்து இந்த ஆலையை எப்படியாவது உருவாக்க வேண்டும் என்று முனைந்தால் 2005 எப்படி ஒருவர் வீட்டுக்கு போனாரோ அதே போன்று இன்றிருப்பவரும் இந்த மதுபான ஆலை காரணமாகவே வீட்டுக்கு போக வேண்டி வரும்.
அவர் வீட்டுக்கு போகணுமா இல்ல ஜனாதிபதி மந்திரியில இருக்கணுமாங்கிறத அவர் தான் தீர்மானிக்க வேண்டும். வன்மையாக கண்டித்துக் கொள்கிறோம். ஆகவே இந்த சாராய தொழிற்சாலைக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அனுமதி மத்திய அரசு நேரடியாக கொடுத்திருக்கிறது. உடனடியாக அந்த மத்திய அரசினுடைய அனுமதி கேன்சல், தடை செய்யப்பட வேண்டும், ரத்து செய்யப்பட வேண்டும். மெண்டிசன் கம்பெனி வெளியேற வேண்டும். அது மட்டுமல்ல, இவங்க நினைச்சுக்கிட்டு இருக்காங்க மெண்டிசன் கம்பெனில சாராயம் தயாரிக்கிறதுனால மட்டும்தான் நாம இதை எதிர்க்கிறோம். அது மட்டும் இல்லைங்க, நேற்று நீங்க தொலைக்காட்சி செய்தியை பார்த்திருப்பீர்கள். மெண்டிசன் கம்பெனியினுடைய இந்த செயல்பாடு சம்பந்தமாக கேள்வி கேட்கப்படுகிறது. என்ன பதில் சொல்றாங்க? ஆமா, தொழிற்சாலை கழிவுகளால் சூழல் மாசடைகிற ஒரு நிலை இருக்கிறது. இந்த தொழிற்சாலை கழிவுகளால சூழல் மாசடைகிற நிலை இருக்கிறது. சூழல் மாசடைவது தடுக்கப்பட வேண்டும். இது எல்லாம் தடுக்கப்பட்டு கல்வி வாய்ப்பு, வேலை வாய்ப்பு எல்லாம் வழங்கப்பட வேண்டும் என்றால் இந்த சாராய ஃபேக்டரி அமைக்கப்படக்கூடாது, மதுபான தொழிற்சாலை தடை விதிக்கப்பட வேண்டும், அதற்குரிய அனுமதி ரத்து செய்யப்பட வேண்டும் என்று முஸ்லிம்கள் மட்டுமல்ல அனைத்து சமுதாய மக்களும் மட்டக்களப்பு மாவட்ட மக்கள் சார்பாக நாங்கள் கோரிக்கை வைத்துக் கொள்கிறோம். ஆகவே இந்த கோரிக்கையை ஏற்று எங்களுடைய இந்த ஆர்ப்பாட்டத்தின் கோஷத்தை புரிந்து கொண்டு மத்திய அரசு உடனடியாக களத்தில் இறங்க வேண்டும் என்று கேட்டு முடித்துக் கொள்கிறேன். வாகரதவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.